ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று எங்கள் வீட்டுக்கு திடீர்னு பிரியாணியும் முட்டை பரோட்டாவும் வாங்கிட்டு வந்துட்டார். பாருங்கள், சிக்கன் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்தார். நான் கேட்கவே இல்லை. எங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன். வேண்டாம் அப்புறமா சாப்பிடுன்னு சொல்லிடுச்சு. என்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஆனால் எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. நானும் உட்காந்து உட்காந்து தோசை சுட்டுருக்குறேன், யாருமே சொல்லலை. எங்கள் வீட்டுக்காரர் போகும்போது எனக்கா அதை சுடுத அப்படின்னாரு. நானும் எதுக்கு இப்படி கேட்காங்கன்னு சொல்லிட்டு சரி தோசை சுட்டுட்டேன். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு பத்து நிமிஷத்தில் வந்தார். இந்த முட்டை பரோட்டா தான் வாங்கிட்டு வந்தார். எனக்கு தெரியாமலே பிள்ளைகளுக்குள்ளே பேசி வாங்கிட்டு வந்துட்டாங்க. திடீர்னு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன ரெகுலராகலாம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தர மாட்டார். கடையில் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்றைக்காவது ஒரு நாள் தான் வாங்கி தருவார். அடிக்கடிலாம் அந்த மாதிரி வாங்கி தர மாட்டார். நாங்கள் கடைக்கு எங்கேயாவது ட்ரெஸ் எடுக்க போனால் கடையில் சாப்பிட்டு வருவோம், அவ்வளோதான். மற்றபடி நான் ஆசைப்பட்டோம் நினச்ச நேரம் சாப்பிட்டோம் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு கிடைக்காது. வீட்லேயுமே ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் நான்வெஜ் செய்வோம். அதுக்குமே திட்டி திட்டி தான் வாங்கி தருவார். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சைவம் சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இது எங்களுக்கு ஒரு வரப்பிரதா பிரதாசம் வரப்பிரதாசமாக இருக்கும். வாயிலே வர மாட்டேங்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முட்டை பரோட்டா வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் கிடைக்காது கிடச்சி சந்தோஷத்தில் நல்லா சாப்பிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து.